சில்க்கு உங்களுக்கு வந்து இது பெயிண்டிங் இல்லைங்க, ஃபேப்ரிக்லேயே இந்த மாதிரி கஸ்டமைஸ்டு உங்களுக்கு இந்த டிசைன்ஸ் கொண்டு வந்திருப்பாங்க. ரொம்ப அழகாக ரொம்ப யூனிக்காக இருக்குது. டிசைன்ஸ் பாருங்கள் எப்படி கொடுத்துருக்காங்க, எக்ஸலண்ட்டாக இருக்குங்க, ஃபேபுலஸாக இருக்குது.
இருக்கும்.
நிறையா பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கோல்டன் சாரீஸ் எல்லாம் வச்சுருப்பீங்க. ஏ ஜோதிகா மேம் சாரீஸ் நல்லா சொல்கிறீங்களே, அதுக்கு கூட இந்த ப்ளவுஸ் ரொம்ப ஆப்ட். எலிஃபண்ட் டிசைன் செம்மையாக இருக்குது, ரொம்ப யூனிக் அண்ட் ஸ்டைலில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இந்த ப்ளவுஸோட சைஸும் நீங்கள் எல் டு டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இந்த ப்ளவுஸுமே நீங்கள் போட்டுக்கலாம்.
சாரீஸ் வந்து
மேட்ச் பண்ணுற மாதிரி இருந்தால் ஜஸ்ட்டு நான் இப்படி வச்சு காமிக்கிற பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இப்படி போட்டு காமிச்சாதான் தெரியும், செம்மையாக இருக்கும். ப்ளவுஸோட ரேட் வந்து இப்போ இதுக்கும் நான் ஒரு சாரீ மேட்ச் பண்ணுற பாருங்க. இதுக்கு வந்து ஒரு டிஷ்யூ சாரீ தான் நான் மேட்ச் பண்ணியிருக்கேன் பாருங்க, வேற லெவலில் இருக்குங்க. அதாவது ஒரு கிராண்ட் லுக்கு, நல்ல ஒரு பார்ட்டி வேர் கூட நீங்கள் போட்டுக்கலாம்.
இதுக்கெல்லாம்
செம்ம கிராண்டாக இருக்கும். ஏன்னா இங்கே எல்லாமே உங்களுக்கு சீக்வன்ஸ் ஒர்க் வந்து சைடு வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்பரண்ட்டாக தான் தெரியும், ஃபுல்லாக டிரான்ஸ்பரண்ட். இந்த பேக் சைடு வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்குமே டிரான்ஸ்பரண்ட்டாக தான் உங்களுக்கு வரும். பேக் ஹூக் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ரொம்ப லோ நெக்கெல்லாம் கிடையாது, வி நெக்கில் தான் கொடுத்து மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணும்போது அவ்வளோ அழகாக சூப்பர் லுக்கில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. பார்த்ததுமே வந்து பார்த்தீங்கன்னா லுக்கில் இருக்குங்க.
ஷைனி டக்குன்னு எடுக்க தோணும்.
மல் காட்டனுமே இதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ சாரீஸ்க்குமே வச்சிங்கனாலும் ரொம்பவே அழகாக இருங்க. இந்த மாதிரி நீங்கள் மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். இப்படி நீங்கள் மேட்ச் பண்ணிட்டா எம்ப்ராய்டரி ஒர்க் தான். இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா பியூர் அழகான ஒரு எலிகன்ட் லுக் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் காம்போவாக பேர் பண்ணி கூட நீங்கள் அவ்வளோ அழகாக நீட்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் பேர் பண்ணி போடும்போது பிளைன் சாரிக்கெல்லாம் நீங்கள் மேட்ச் பண்ணும்போது இனிமேல் ரேஞ்ச் கம்மியாகும்.
பண்ணுறோம்.
வா, பியூட்டிஃபுல் ஃபேப்ரிக் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். Maximum L to double X L வரைக்கும் இந்த பேட்டர்ன் நீங்கள் போட்டு ப்ரைஸ் ரேஞ்ச் எல்லாமே சிக்ஸ். இதில் கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு கலர்ஸ் அவைலபிள்.
சீக்கிளாக இருக்கு.
ஒர்க் இருக்குது, தென் ஹேண்ட் ஸ்டிச்சஸும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பியூர் காட்டன் செம்ம குவாலிட்டியாக இருக்கும். ஸ்லீவ்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த செம்ம மாசாக இருக்குல்ல. டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. க்ரீனுக்கு ஒரு எலிகன்ட் லுக் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் பேர் பண்ணி போடும்போது ரொம்ப அழகாயிட்டு. மூணு கலர்ஸ் இருக்குது. ரேட் அந்த ப்ரைஸ் தான். இல்லை கலர்ஸ் பாருங்கள், எல்லாமே பியூட்டிஃபுல் கலர் தான், செம்ம ரிச்சாக இருக்கும். இப்படி நீங்கள் காம்போவாக வேணாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த லைவ்ல நான் உங்களுக்கு காம்போ வச்சுக்கேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பர்வான ரெடிமேட் ப்ளவுஸ் தாங்க பார்க்க போகிறோம். சூப்பர்வான காட்டன் கலெக்ஷன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறையா ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. எம்ப்ராய்டிங் டிசைனில் நிறையா வந்திருக்கு. இது மட்டும் இல்லைங்க, ப்ரீமியம் மொடால் சில்க்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்து வந்திருக்கு. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். காட்டன் ப்ளவுஸில் அவ்வளோ பிராண்டட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டன் ப்ளவுஸ் தான். ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். இப்போ ஃபர்ஸ்ட் நான் இந்த ப்ளவுஸ் காமிக்க போகிறேன். லோ ரேஞ்சஸ்லேயே இருக்குது, நான் அது உங்களுக்கு தனியாக காமிக்கிறேன். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோ ரேஞ்சஸ் தான். உங்களுக்கு வந்து ஃபேப்ரிக்கு காட்டன் ஃபேப்ரிக் உள்ள லைனிங் வந்து பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஃபேப்ரிக் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். Maximum L to double X L வரைக்கும் இந்த பேட்டர்ன் நீங்கள் போட்டுக்கலாங்க. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தான். இதில் கலர் சார்ட்ஸ் பாருங்க, உங்களுக்கு வந்து ஆரஞ்சு கலர் இருக்குது. இது பாருங்க, நிறைய கலர்ஸ் இருக்குது. என்ன கலர் உங்களுக்கு வாண்டடோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே பியூர் காட்டன் ப்ளவுஸ் தான். ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தாங்க. ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ் ரேஞ்சு தான். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. WhatsApp number nine zero two five nine five six four one seven இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். பியூட்டிஃபுல் பேட்டர்ன். இது எல்லாமே உங்களுக்கு ஃப்ரெஞ்ச் not design தாங்க. இந்த ஒவ்வொரு ஸ்டிச்சஸுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹேண்ட்லேயே போடுறது அவ்வளோ கஷ்டமாக போடுறது தான். அவ்வளோ யூனிக்காக சூப்பராக ஃபேபுலஸாக உங்களுக்கு இருக்கும். சைஸ் சார்ட்டும் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். சுடிதார் சைஸ் மீன் பண்ணும்போது எல் டு டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இந்த பர்டிகுலர் பேட்டர்ன் நீங்கள் போட்டுக்கலாங்க. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் எல்லாமே சிக்ஸ் டபுள் நைன் தான். உங்களுக்கு ஃபேப்ரிக் பியூர் காட்டன், லைனிங்கும் பியூர் காட்டன், தென் ஃபுல்லாமே ஹேண்ட் ஒர்க் கூடயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் சிக்ஸ் டபுள் நைன். இதே எது பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லைங்க, நெக்ஸ்ட் பேட்டர்ன் பாருங்க. இது செம்மையாக இருக்குது. இது பியூர் காட்டன். இதுவுமே உங்களுக்கு எல் டு டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அழகாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வந்து எம்ப்ராய்டரி டிசைன் போட்டிருப்பாங்க. இங்கே ஒரு சூப்பரான ஒரு அப்ளிக் டிசைன். பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க. ஃப்ரண்ட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே French knot sorry princess cut தாங்க. உங்களுக்கு கம்ப்ளீட்டாக பிரின்சஸ் கட்டு தான். இதில் கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இந்த பேட்டர்ன் உங்களுக்கு எது வாண்டடோ புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சூப்பர் ஹைலைட் பேட்டர்ன் தான். பியூர் காட்டன் சம்மருக்கு ஏற்ற மாதிரி ஒரு பேட்டர்னுங்க. ரேஞ்ச் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். பியூட்டிஃபுல் கலெக்ஷன். மூணு பேட்டர்ன் தான் ஃபர்ஸ்ட் வந்தது. பட் இப்போ ஃபைவ் கலர்ஸ் வந்திருக்கு. சூப்பரான பாட்டில் க்ரீன், நெக்ஸ்ட் கலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் கலர், அடுத்த கலர் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் கலருங்க. இது எல்லாமே உங்களுக்கு செவன் ஃபிஃப்டி ருபீஸ் தான். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எல்லா பேட்டர்னுமே ரொம்ப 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 சூப்பர் சூப்பராக இருக்குங்க. நெக்ஸ்ட் இந்த பேட்டர்ன் பாருங்க. இது வந்து உங்களுக்கு பெயிண்டிங் பண்ணியிருப்பாங்க. பெயிண்டிங் பண்ணி ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக சீக்வன்ஸ், அதுக்கு மேலே ஃப்ரெஞ்ச் not design. இங்கே எல்லாமே உங்களுக்கு ரன்னிங் ஸ்டிச்சஸ் தான். பெயிண்டிங்கும் இருக்கும், உங்களுக்கு சீக்வன்ஸ் ஒர்க்கும் இருக்குது, தென் ஹேண்ட் ஸ்டிச்சஸும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பியூர் காட்டன், செம்ம குவாலிட்டியாக இருக்கும். ஸ்லீவ்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன் கொடுத்துருப்பாங்க. செம்ம ஹை குவாலிட்டியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பர்டிகுலர் பிளவுசஸ் உங்களுக்கு இருக்கும். ரேட் வந்து எயிட் டபுள் நைன் ருபீஸ் வரும். கலர்ஸ் எல்லாம் வேற லெவல் கலருங்க. எல்லா கலர்ஸுமே அவ்வளோ அழகா இருக்கு. ஒரு எயிட் டபுள் நைன் ருபீஸ்க்கு பக்கா மாஸ் கலெக்ஷனுங்க. செம்மையான கலெக்ஷன். இதெல்லாம் பாருங்க, வேற லெவல்ல இருக்கு. டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்க வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி பிளவுஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு வேற எங்கேயுமே கிடைக்காது. அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல் பியூட்டிஃபுல் கலர்ஸுங்க. இது எல்லாமே உங்களுக்கு வந்து எயிட் டபுள் நைன் ருபீஸ் தான். வேற லெவல் கலர் சார்ட்ஸ் பாருங்க. அப்பா செம்ம மாசா இருக்குல்ல. டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. இதுக்கெல்லாம் நீங்கள் எந்த மாதிரி சாரீஸ் வேர் பண்ணாலுமே அவ்வளோ அழகாக இருக்கும். நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா காம்போ கலெக்ஷன்ஸ் எல்லாம் நிறையா போட்டுகிட்டே தான் இருக்கும். இதுலேயே நான் சிலதில் உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன்.
நெக்ஸ்ட் பாருங்க, வாவ், இது கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்ளிக் ஒர்க்குங்க. It's complete applique work. இது எல்லாமே உங்களுக்கு ஃபேப்ரிக் வச்சு அதுக்கு மேலே ஸ்டிச் பண்ணுறது தான் உங்களுக்கு. அந்த அளவுக்கு டிசைனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து கட் பண்ணுவாங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இதுக்கு நீங்கள் எந்த கலர் சாரீ போட்டாலும் ரொம்ப ஆப்டாக இருக்கும். மேக்ஸிமம் இன்றைக்கி நம்ம காமிக்க போகிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே எல் டு டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் நீங்கள் தாராளமாக போட்டுக்கலாம். Chdithar size, brassiere size thirty ஃபோர்லேருந்து up to forty வரைக்குமே நீங்கள் போட்டுக்கலாங்க. இந்த பேட்டர்னில் உங்களுக்கு எதுவும் வாண்டடோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதுலேயே பியூட்டிஃபுல் பியூட்டிஃபுல் கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் ரேஞ்சும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு just eight double nine rupees தான். ஃபேபுலஸ் கலர்ஸ்ங்க, ஃபேபுலஸ் கலர்ஸு டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இதில் கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் கலர்ஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. Green colour, yellow colour, bottle green colour, orange colour, இது எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. எயிட் டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தாங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கு பாருங்க. நல்லா ஒரு ஒயிட் கலரில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுக்கெல்லாம் நீங்கள் வந்து எந்த சாரீ டார்க் கலர் சாரீஸ் நீங்கள் போட்டாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குங்க. சூப்பர் சூப்பர் பேட்டர்ன் தான். டக்கு டக்குன்னு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஜஸ்ட் ஒரு சாரீ சும்மா வச்சு காமிக்கிற பாருங்க. இந்த மாதிரி நீங்கள் பேர் பண்ணி போடும் போதும் அவ்வளோ அழகா பியூட்டிஃபுல்லாக ரிச்சாக உங்களுக்கு இருக்கும். சாரீ வந்து கம்ப்ளீட் பியூர் மல் காட்டன் சாரீங்க. ஃபுல்லாமே உங்களுக்கு டைமண்ட் டைப்பில் இருக்கும். கம்ப்ளீட்டாக சீக்வன்ஸ் ஒர்க் வச்சுருப்பாங்க. ரொம்ப அழகாக இருக்குது. நல்ல ஒரு எலிகன்ட் லுக் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் பேர் பண்ணி போடும்போது ரொம்ப அழகாக இருக்கும். இந்த ப்ளவுஸுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்ட் ஸ்டிச்சஸ் தாங்க. இது எல்லாமே கம்ப்ளீட்டாக ஹேண்ட் ஸ்டிச்சஸ், பியூர் காட்டன், உள்ள லைனிங்குமே பியூர் காட்டன். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா just eight double nine rupees மட்டும்தான். இதுலேயே கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அழகழகான கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் இந்த கலர் பாருங்க, ஒரு சூப்பரான பிளாக் கலருங்க. இப்படி பிளாக் கலருக்கு நம்ம வந்து அப்படியே ஒரு ஆப்போசிட் கலரில் இப்படி ஒரு ரெட் கலர் சாரீ நீங்கள் பேர் பண்ணி போடும்போது ரொம்ப அழகாக இருக்கும். இதுலேயே உங்களுக்கு அந்த ஒயிட் கலர் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே ரியல் மிரர் ஒர்க்கு தான். இது எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா மிஷின் ஸ்டிச்சஸ் கிடையாது. கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்ட் ஸ்டிச்சஸ் தான். இந்த மாதிரி பேர் பண்ணி போடும்போது கூட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூட்டிஃபுல்லாக உங்களுக்கு இருக்குங்க. இதில் மூணு கலர்ஸ் இருக்குது. உங்களுக்கு வந்து பிளாக் கலர் இருக்குது, தென் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் இருக்குது, அடுத்த கலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட்டு. மூணு கலர்ஸ் இருக்குது. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தாங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது it's pure காட்டனுங்க. அழகாக ஒரு டால் டிசைன் மாதிரி உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரெட் ஒர்க்கு, ரொம்ப நீட் ஃபினிஷிங்கில் இருக்கும். செம்ம குவாலிட்டியில் இருக்குங்க. இதோட ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட்டு வந்து செவன் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். இதுலேயே கலர்ஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. It's pure காட்டனுங்க.
நல்ல சூப்பர் சூப்பர் கலர்ஸ் தான். நீங்கள் எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு செவன் ஃபிஃப்டி அப்படிங்கிறது ரொம்ப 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 அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான். அது ஒரு பியூர் காட்டன் இன்க்ளூடிங் லைனிங்கோட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ரைஸ் தான். இல்லை கலர்ஸ் பாருங்கள், எல்லாமே பியூட்டிஃபுல் கலர்ஸ். ஸ்லீவ்லேயும் உங்களுக்கு இந்த டிசைன் கொடுத்துருப்பாங்க. இதில் சிக்ஸ் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். நீங்கள் ஆன்லைன்லேயும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஹோல்சேலாக வேணும் அப்படின்னாலும் ஹோல்சேலாக நீங்கள் பல்காக கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. அடுத்தது நீங்கள் பார்க்க போகிறது பியூர் காட்டன். இதுலேயே நம்ம ஆல்ரெடி நிறைய சில்க் பேட்டர்னில் பார்த்துருப்போம். இப்போ கம்ப்ளீட்டாக வந்து நிறையா பேர் எங்களுக்கு கஸ்டமைஸ்டு பண்ணுங்கள், சின்ன சைஸ் கொண்டு வாங்க, சம்மர்னால சில்க்கு வேர் பண்ண முடியல, கொஞ்சம் காட்டனில் சஜஷன் பண்ணுங்க அப்படின்னீங்க. இது எல்லாமே காட்டன் தான். இது பாருங்கள், ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வந்து French knot design and sequins work, complete hand work தாங்க. கலர் வந்து பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்குது. இப்போ இந்த மாதிரி ப்ளவுஸுக்கெல்லாம் நம்ம இந்த மாதிரி ஒரு லைட் கலர் ஷேட் போடும்போது அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இப்படி நீங்கள் காம்போவாக போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா செம்ம ரிச்சாக இருக்கும். இப்படி நீங்கள் காம்போவாக வேணாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரீ வந்து பியூர் மல் காட்டன் சாரீ தான். செம்ம குவாலிட்டியாக இருக்கும். சம்மருக்கு ஏற்ற மாதிரி ஒரு சாரீ. தென் சாரியோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு நைன் ஃபிஃப்டி ரேஞ்சஸ் வரும். இதில் கலர்ஸ் பாருங்கள். இந்த ப்ளவுஸோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் டபுள் நைன் வரும். இதில் பியூட்டிஃபுல் பியூட்டிஃபுல் கலர்ஸ் இருக்குது பாருங்கள். வாவ், செம்மையான கலர்ஸ் இருக்குது. இதில் எது வேணாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். எல்லா ப்ளவுஸ்க்குமே நம்ம வந்து சாரீஸ் மேட்ச் பண்ண முடியும். பட் இப்போ டைமிங் இல்லாத காரணத்தினால நான் ஜஸ்ட் அப்படியே காமிக்கிறேன். நம்ம சாரீ மேட்ச் பண்ணும்போது வீடியோ ரொம்ப லென்த்தியாக போயிடும். ஜஸ்ட் நான் இப்படி ஷோ பண்ணுறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த லைவ்ல நான் உங்களுக்கு காம்போ வச்சு காமிக்கிறேன். இது எல்லாமே உங்களுக்கு எயிட் டபுள் நைன் தான். இதுலேயே கலர்ஸ் எல்லாம் அல்டிமேட்டான கலர்ஸ் இருக்குது. எது வேணுமோ வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்க்க போகிறது இந்த பேட்டர்ன் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அவ்வளோ அழகாக ரொம்ப யுனிக்காக செம்ம ஃபேபுலஸாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேட்டர்ன் இருக்கும். இது வந்து கம்ப்ளீட்டாக எம்ப்ராய்டரி ஒர்க் தான். இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன் தான். இதுக்குமே நீங்கள் அழகாக மேட்ச் பண்ணி நீங்கள் போட்டுக்கலாம். பட் ஜஸ்ட்டு நான் சும்மா இப்படி வச்சு காமிக்கிற பாருங்க. இந்த மாதிரி நீங்கள் மேட்ச் பண்ணி போடும்போது ரொம்ப அழகாக இருக்கும். சாரியோட rate eight double nine. It's pure mul cotton தான் நான் எல்லாத்துக்குமே பேர் பண்ணியிருக்கேன். இது காதிலெல்லாம் எடுக்கும்போது ரொம்ப ரேஞ்ச் கம்மியாக தான் வரும். ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா இதோட ரேட்டு செவன் ஃபிஃப்டி ருபீஸ் தான். Just seven fifty. இன்னொன்றுமே நான் பேர் பண்ணி காமிக்கிற பாருங்க. செமையான ஒரு ஒயிட் கலருங்க. இதுக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு செக்குடு பேட்டர்ன் போடும்போது ரொம்ப அழகாக இருக்கும். சாரிலேயும் உங்களுக்கு அந்த ஒயிட் லைன்ஸ் கொடுத்துருக்கிறதுனால இதுலேயும் வந்து ஒரு க்ரீன் கலர் பேட்டர்ன் கொடுத்துருக்கிறதுனால ரொம்ப அழகான ஒரு எலிகன்ட் லுக் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் காம்போவாக பேர் பண்ணி கூட நீங்கள் வாங்கும் போது ரொம்பவே அழகாக தாங்க இருக்கும். இந்த பிளவுஸோட ரேட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி. இதில் கலர்ஸ் பாருங்க, எல்லாமே பியூட்டிஃபுல்லான கலர்ஸுங்க. உங்களுக்கு ஒயிட் கலர் இருக்குது, ரெட் கலர் இருக்குது, ராணி பிங்க் கலர் இருக்குது, அமேசிங்கான ஒரு பிளாக் கலர் இருக்குது. பிளாக் எப்பவுமே வாவ் தான். இந்த பிளாக்குக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு சாரீ மேட்ச் பண்ணி காமிக்கிற பாருங்க.
செம்மையாக இருக்குது பாருங்கள். இப்படி வச்சு காமிக்கிறேன், தனியாகவே காமிக்கிறேன், இப்போ தான் உங்களுக்கு டீட்டெயில்டாக தெரியும். இங்கே பாருங்கள், அவ்வளோ அழகாக நீட்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் பேர் பண்ணி போடும்போதே ரொம்ப அழகாக இருக்கும். ப்ளவுஸோட ரேட் செவன் ஃபிஃப்டி, சாரியோட ரேட்டு வெறும் எயிட் டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தாங்க. அஃபோர்டபுள் ப்ரைஸு, ஆனால் வேற லெவல் மாசாக இருக்கும். ஏன்னா காம்போங்கும் போது இந்த மாதிரி காம்போல யாருமே போட்டிருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கே வேர் பண்ணிட்டு போகும்போது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு தெரியும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு ரிச்சான ஒரு காம்போ தாங்க. ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான காம்போ. கண்டிப்பாக நீங்கள் அதர் ஷாப்பில் கம்பேர் பண்ணும்போது ஒரு பிளைன் காதி சாரீஸ்க்கு தான் இப்படி மேட்ச் பண்ணுவாங்க. பட் நம்ம நல்ல ஒரு மல் காட்டன் சாரிக்கே இந்த அளவு மேட்ச் பண்ணுறோம். பிளைன் சாரிக்கெல்லாம் நீங்கள் மேட்ச் பண்ணும்போது இனிமேல் ரேஞ்ச் கம்மியாக வரும். பட் மல் காட்டனுக்கு நம்ம இந்த மாதிரி போடும்போது இன்னியுமே அழகாக வரும். இதில் இவ்வளோ கலர்ஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. Seven fifty range. Next நீங்கள் பார்க்க போகிற இந்த பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா வாவ், கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக ஒரு சன்ஃப்ளவர் டிசைனு, ஃபுல் ஹெவி ஒர்க்குங்க. கம்ப்ளீட் ஃபுல் ஹெவி ஒர்க்கு, செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்கும். தென் ஃப்ரண்ட் சைட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் சைடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிசைன் கொடுத்துருப்பாங்க. ஒன் சைடு நம்ம சாரீ போட்டு ட்ராப் பண்ணிடுவோம், அழகாக இருக்கும். பிரின்சஸ் கட் கொடுத்து சென்டர்லேயும் உங்களுக்கு ஒரு ஸ்டிச் போட்டிருப்பாங்க. நமக்கு அந்த கப் ஷேப் வந்து நல்லா நீட்டாக ஃபினிஷிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். இது பியூர் காட்டன் இன்க்ளூடிங் லைனிங்கோட இருக்குது. இதுலேயே கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரிபிள் நைன் ருபீஸ் வரும். ரெட் கலர் இருக்குது, ஆரஞ்சு கலர் இருக்குது, தென் பாட்டில் க்ரீன் கலர் இருக்குது. அடுத்த கலர் ஒரு சூப்பரான ஒரு பிளாக் கலரு. நெக்ஸ்ட் கலர் வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு பிங்க் கலரு. அடுத்த கலர் இந்த colour. Wow, it's beautiful fantastic colours and fantastic pattern. Range வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரிபிள் நைன் ருபீஸ் வரும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணி. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது நல்ல ஒரு பார்ட்டி வியர் லுக்கில் இருக்கக்கூடிய இந்த செம்மையான ஒரு பிளவுஸ் தாங்க. கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீக்வன்ஸ் ஃபில்லிங் வச்சு ஸ்டிச் பண்ணியிருப்பாங்க. செம்ம கிராண்டான பிளவுஸுங்க. இதுக்கு நீங்கள் எந்த சாரீ போட்டாலும் அழகாக இருக்கும். Yellow saree, then pink saree, red saree, எது போட்டாலுமே அவ்வளோ அழகாக பியூட்டிஃபுல்லாக இருக்கும். டிஷ்யூ சாரிக்கும் நல்லாயிருக்கும், தென் பட்டு சாரீஸ்க்கும் நல்லாயிருக்கும், பிளைன் சாரிக்கும் நல்லாயிருக்கும். ஏன் நீங்கள் வந்து ஒரு பிளைனாக ஒரு பிளாக் சாரீ போடுங்க, பிளைனாக பிங்க் கலர் சாரீ போடுங்க, அவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குங்க. இப்போ நாங்கள் ஒரு சாரீ மேட்ச் பண்ணுறோம் பாருங்க. இந்த மாதிரி நீங்கள் மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். இப்படியே நீங்கள் மேட்ச் பண்ணிக்கலாம். இல்லை டிஷ்யூ சாரீ நீங்கள் மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். இந்த மாதிரி பிங்க் கலர் டிஷ்யூ சாரீஸ்க்கோ இல்லை எதுக்கு நீங்கள் போட்டாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அது அவ்வளோ அழகாக தான் இருக்கும். இந்த ப்ளவுஸோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் தான். Thousand two double nine rupees வரும். இது வந்து ஃபுல் ஹேண்டு, பேக் நெக் வந்து உங்களுக்கு you neck தான், உங்களுக்கு பேக் ஹூக்கு தாங்க வரும். செம்ம கிராண்டான ஒரு லுக் ப்ளவுஸுங்க. எல் டு டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் நீங்கள் ஆல்ட்ரேஷன் பண்ணால் போட்டுக்கலாம். இதில் கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவல் கலருங்க. பிளாக் கலர் இருக்குது. தென் அடுத்த கலர் பாருங்க, ஒயிட். வாவ், செம்மையான ஒரு ஒயிட்னா ஒரு ஒயிட் கலர். இப்போ இதுக்கு ஒரு சாரி நம்ம ஒரு பேஸ்டல் ஷேடில் வைக்கிறோம் பாருங்க. ஒரு கிராண்ட் லுக்கில் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கினி டிஷ்யூ தான். செம்ம சூப்பராக இருக்குது. இந்த டிஷ்யூவோட ரேட்டு வந்து வெறும் செவன் ஃபிஃப்டி. இது ஒரு தௌசண்ட் டூ டபுள் நைன். ஆனால் இதோட லுக்கு பாருங்க, வேற லெவலில் இருக்குது. வேற லெவல் வேற லெவல் தான். ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க. இது ஃபுல் ஹேண்ட் ஸ்லீவில் எவ்வளோ அழகாக இருக்குது. நான் ஃபஸ்ட்டு ஒரு மல் காட்டன் பேர் பண்ணேன். பட் இப்போ வந்து நான் ஒரு டிஷ்யூ சாரீஸ் பேர் பண்ணியிருக்கேன். டார்க் கலராக வைக்கிறத விட நம்ம இந்த ஒயிட்டுக்கு இந்த மாதிரி ஷைனி லுக்கில் இருக்குங்க. மல் காட்டனுமே இதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ சாரீஸ்க்குமே வச்சிங்கனாலும் ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த ப்ளவுஸோட rate thousand two double nine தான். இதில் கலர்ஸ் பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பிளாக் பார்த்தோம். அகெயின் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒயிட் கலர் பார்த்தோம். நெக்ஸ்ட் கலர் வந்து பார்த்திங்கன்னா அழகான ஒரு பிங்க் கலருங்க. சப்போஸ் எங்களுக்கு ஃபுல் ஹேண்ட் வேண்டாம், இதில் ஆஃப் ஹேண்ட் ஸ்லீவ் போதும் அப்படின்னாலும் ஆஃப் ஹேண்ட் ஸ்லீவும் இருக்குது. ஃபுல் ஹேண்ட் வந்து உங்களுக்கு thousand two double nine rupees வரும். சைஸ் வந்து நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி எல் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் நீங்கள் ஆல்ட்ரேஷன் பண்ணால் போட்டுக்கலாம். எல் எக்ஸ்எல் நீங்கள் அப்படியே போட்டுக்கலாம். டபுள் எக்ஸ்எல் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பிரிச்சு விட்டு போட்டுக்கலாம். செம்மையாக இருக்குல்ல. நெக்ஸ்ட் நம்ம இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் ஹேண்ட் நான் பார்க்க காமிக்க போகிறேன். அதுலேயே கலர்ஸ் பாருங்கள், செம்மையாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ளோஸ் நெக் வந்துடும். இந்த மாதிரி க்ளோஸ் நெக்கு தான். இது வந்து ஃப்ரண்ட் சைடு பேக் ஹூக்கு தான். க்ளோஸ் நெக் வந்துடும். பேக் ஹூக் வந்து இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. செம்ம நீட்டாக ரொம்ப அழகாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸ் இருக்கும். இந்த ப்ளவுஸோட ரேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். இதில் கலர்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவல் கலர். சேம் அதே கலர் தான் உங்களுக்கு வந்து ஆஃப் ஹேண்டில் கொடுத்துருக்காங்க. மெயினாக என்னென்னா இது நல்லா ஒரு க்ளோஸ் நெக்காக இருக்கிறங்காட்டிக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த கலர் நாலு கலரில் உங்களுக்கு எது வாண்டடோ நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். Red colour, white colour, pink colour, ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளாக் கலருங்க. ஆடட் வேண்டாம் அப்படின்னா கூட நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த பிளாக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு சூப்பரான ஒரு டிஷ்யூ சாரி தான் நான் பேர் பண்ணுறேங்க. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. பார்த்ததுமே வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு எடுக்க தோணும். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. இது ஆஃப் ஹேண்ட்னாலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்போ வரைக்குமே இந்த ஸ்லீவ் இருக்கும். பா செம்ம ரிச்சாக இருக்குது. செவன் ஃபிஃப்டி ஒரு தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டி டூ தௌசண்ட்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஒரு அழகான ஒரு. நெக்ஸ்ட் நம்ம ஒரு நெட்டரில் வந்து ஃபுல் ஹேண்ட் ஸ்லீவ் தாங்க பார்க்க போகிறோம். உங்களுக்கு பாடியில் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக லைனிங் கொடுத்துருப்பாங்க. அது ஒரு ஷைனிங் மெட்டீரியல் லைனிங் இருக்கும். தென் வந்து பேக் நெக் வந்து இப்படி இருக்கும். உங்களுக்கு இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்பரண்ட்டாக தான் தெரியும். ஃபுல்லாக டிரான்ஸ்பரண்ட். இந்த பேக் சைடு வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்குமே டிரான்ஸ்பரண்ட்டாக தான் தெரியும். இங்கே மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேப்ரிக் வச்சு ஸ்டிச் பண்ணியிருப்பாங்க. செம்ம சூப்பராக இருக்கும். சில பேர் வந்து இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியிற மாதிரி தான் போடுவாங்க. சப்போஸ் இந்த மாதிரி நாங்கள் போட மாட்டோம் அப்படின்னா நீங்கள் உள்ள இன்னர் மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணி போட்டிங்கனாலும் நல்லா தான் இருக்கும். இந்த ப்ளவுஸோட ரேட் வந்து உங்களுக்கு ஜஸ்ட் செவன் ஃபிஃப்டி ருபீஸ் தான். செம்ம ப்ரீமியமாக இருக்கும் உங்களுக்கு. இந்த நெட்டடெல்லாம் அவ்வளோ அழகாக ப்ரீமியமாக கொடுத்துருப்பாங்க. இதில் கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கலர்ஸ் இருக்குங்க. ரெண்டு கலருமே வேற லெவல் கலருங்க.
வேற லெவல் கலர். ஒன்று வந்து பிளாக்கு, ஒயிட் அண்ட் பிளாக்கு, இன்னொன்று ஒயிட் அண்ட் பிங்க் ஷேடில் இருக்குது. இந்த ப்ளவுஸ் வாண்டட்னாலும் நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது it's pure modal blouse தான் நம்ம பார்க்க போகிறோம். செம்மையாக இருக்கும், வேற லெவல் வேற லெவலில் உங்களுக்கு இருக்குங்க. இந்த ப்ளவுஸ் உங்களுக்கு வாண்டட் அப்படின்னாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே செம்ம குவாலிட்டியில் உங்களுக்கு கொடுத்துருப்போம். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. இது மாதிரி நீங்கள் மேட்ச் பண்ணியும் நீங்கள் போடுற மாதிரி இருந்தாலும் போட்டுக்கலாம். இப்போ இது சும்மா இதுக்கு நான் ஒரு வாட்டர் டிஷ்யூ பேர் பண்ணுற பாருங்க. இது பார்க்கும்போது சிம்பிளாக தெரியிற மாதிரி இருக்கும். பட் வேர் பண்ணீங்க அப்படின்னா வேற லெவலில் உங்களுக்கு இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் பேர் பண்ணியும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போட்டுக்கலாம். ப்ளவுஸோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் வந்து எயிட் டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தான். இதுலேயே கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் இந்த பேட்டர்ன் பாருங்கள். இது ஸ்லீவ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே லாங் ஸ்லீவ் தான் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. பேக் ஹூக் தான் உங்களுக்கு வரும். பேக் ஹூக் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ரொம்ப லோ நெக்கெல்லாம் கிடையாது, வி நெக்கில் தான் கொடுத்துருப்போம். ரொம்ப அழகா பியூட்டிஃபுல்லாக ஹெவி பேட்டர்னுங்க. இந்த மாதிரி மொடால் பிளவுஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரேஞ்சில் உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. ஜஸ்ட் ஒரு எயிட் டபுள் நைன் ருபீஸ் தான். இதுக்கு ஜஸ்ட் நான் ஒரு சாரீ பேர் பண்ணுற பாருங்க, வேற லெவலில் இருக்கும். ஏன்னா நம்ம பார்க்கும் போதே தெரியாது. இப்படி நம்ம பேர் பண்ணும்போது மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணும்போது அவ்வளோ அழகா சூப்பர் லுக்கில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் மேட்ச் பண்ணியும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுசஸ் வந்து நீங்கள் போட்டுக்கலாங்க. எல்லாமே எக்ஸலண்ட்டான கலர்ஸ் தாங்க, பியூட்டிஃபுல்லான கலர்ஸ் தான். நெக்ஸ்ட் இந்த பேட்டர்ன் பாருங்க, வாவ் செம்மையாக இருக்குல்ல. இது எல்லாமே அவ்வளோ அழகழகான கலெக்ஷன்ஸ் தான். ஒவ்வொன்றுமே சூப்பர் சூப்பர் பேட்டர்னில் இருக்கும். இப்போ இதுக்கும் நான் ஒரு சாரீ மேட்ச் பண்ணுற பாருங்க. இதுக்கு வந்து ஒரு டிஷ்யூ சாரீ தான் நான் மேட்ச் பண்ணியிருக்கேன். ப்ளவுஸோட ரேட்டு எயிட் டபுள் நைன், சாரியோட ரேட்டு வெறும் சிக்ஸ் டபுள் நைன் ருபீஸ் தான். ஆனால் பார்க்கும்போது அதோட லுக்கு பார்த்தீங்களா, ஒரு தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நீங்கள் பிக் பண்ணிக்கலாம். அவ்வளோ அழகாக ஒரு எலிகன்ட் லுக்கில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கும். இதில் எது வாண்டடும் நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் கலர் நம்ம பார்க்க போகிறது வாவ் சூப்பர் கலருங்க, வேற லெவல் கலருங்க. இதுக்கு நீங்கள் ஒரு கோல்டன் கலர் சாரீஸும் நீங்கள் பேர் பண்ணிக்கலாம். டிஷ்யூவில் நீங்கள் கூட பேர் பண்ணிங்கனாலும் அழகாக தான் இருக்கும். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். இது ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரன்னிங் ஸ்டிச்சஸில் தான் இருக்கும். இதுக்கு நான் ஜஸ்ட் ஒரு சாரீ வைக்கிற பாருங்க, வேற லெவலில் இருக்குங்க. அதாவது ஒரு கிராண்ட் லுக்கு, நல்ல ஒரு பார்ட்டி வேர்ஸ்க்கெல்லாம் ரொம்ப ஆப்டாக இருக்கும். சிம்பிளி சூப்பராக இருக்கும். நிஜமாக இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டாங்க. நீங்கள் வேர் பண்ணிட்டு போனாலும் கேட்பாங்க, எங்கெங்கே இது பை பண்ணீங்க, அவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு. நெக்ஸ்ட் பாருங்க, எப்போவுமே வந்து நம்ம காம்பினேஷன் வந்து நல்ல ஒரு ஆப்போசிட் கலரில் தான் சூஸ் பண்ணணும். இப்போ இந்த மாதிரி சாரீஸ் ப்ளவுஸுக்கு இப்படி நீங்கள் சாரீ சூஸ் பண்ணும்போது ரொம்ப அழகாக இருக்கும். சேம் இதே கலரில் நம்ம போடும்போது அந்த லுக்கு வந்து அழகாக தெரியாது. ப்ளவுஸும் டல்லாக காமிக்கும், நமக்கு சாரியும் டல்லாக காமிக்கும். பட் இந்த மாதிரி நம்ம ஆப்போசிட்டாக வேர் பண்ணும்போது ரொம்ப பிரைட்டாக எடுத்து காமிக்கும். ப்ளவுஸோட ரேட்டெல்லாம் எயிட் டபுள் நைன். நீங்கள் ப்ளவுஸ் இண்டிவிஜுவலாக கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
இது எல்லாமே உங்களுக்கு எயிட் டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தாங்க. இதுக்குமே நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு கோல்டன் சாரீ இப்படி போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு நான் இந்த வாட்டர் டிஷ்யூ காமிச்சேன் இல்லையா, இது கூட நீங்கள் போட்டுக்கலாம். செம்ம கிராண்டாக இருக்கும். ஏன்னா இங்கே எல்லாமே உங்களுக்கு சீக்வன்ஸ் ஒர்க் வந்ததுனால நம்ம இந்த மாதிரி கிராண்டாக ஒரு வாட்டர் டிஷ்யூ சாரீஸ் நம்ம பேர் பண்ணும்போது ரொம்ப அழகாக ரிச்சாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இல்லை கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ கலர்ஸ் உங்களுக்கு அவைலபிலிட்டியில் இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு just eight double nine rupees மட்டும்தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது இது கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரெட் ஒர்க் ப்ளவுஸ் தான். சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒரு ஆஃப் ஹேண்ட் ஸ்லீவ்ல உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. கம்ப்ளீட்டாக த்ரெட் ஒர்க்குங்க, கம்ப்ளீட் த்ரெட் ஒர்க்கு. டேசல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹெவியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு ஹெவியாக டேசல்ஸ் ஒர்க் இருக்கும். தென் பேக் ஹூக் தான் சூப்பராக இருக்கும். இதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் செவன் டபுள் நைனுங்க. செவன் டபுள் நைனுக்கு எவ்வளோ அழகான ஒரு பிரைட்டாக இருக்குது பாருங்கள். இதில் கலர்ஸ் ரெட் இருக்குது, தென் வந்து ஒயிட் கலர் இருக்குது. அடுத்த கலர் வந்து பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான ஒரு பிளாக் கலர். மூணு கலர் உங்களுக்கு அவைலபிளாக. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஒரு பிளவுஸ் தான். இது ஒரு ஜார்ஜெட் மெட்டீரியல். இதோட ஸ்லீவு பார்த்தீங்களா, வாவ், நல்ல ஒரு எலிஃபண்ட் டிசைன் செம்மையாக இருக்குது. ரொம்ப யூனிக் அண்ட் ஸ்டைலில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இந்த ப்ளவுஸோட சைஸும் நீங்கள் எல் டு டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இந்த ப்ளவுஸுமே நீங்கள் போட்டுக்கலாம். வேற லெவல் ப்ளவுஸு, வேற லெவல் ப்ளவுஸு. இதுக்குமே நீங்கள் சாரீஸ் வந்து மேட்ச் பண்ணுற மாதிரி இருந்தால் ஜஸ்ட் நான் இப்படி வச்சு காமிக்கிற பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இப்படி போட்டு காமிச்சாதான் தெரியும், செம்மையாக இருக்கும். ப்ளவுஸோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டி வரும். சாரியோட ரேட்டு செவன் டபுள் நைன். இந்த மாதிரி நீங்கள் மேட்ச் பண்ணியும் நீங்கள் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா இண்டிவிஜுவலாக கூட நீங்கள் வந்து சாரீஸ் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பேக் ஹூக்கு தான் உங்களுக்கு வரும். இந்த மாதிரி பேக் ஹூக்கு தான். செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குல்ல. இதில் ரெண்டு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குங்க. ஒயிட் கலர் அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் கலர் வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் கலர். சூப்பரான ஒரு பிங்க் கலர். வாவ், எக்ஸலண்ட்டாக இருக்குது பாருங்க. வேற லெவல் எக்ஸலண்ட்டு. இப்போ இதுக்குமே நம்ம ஒரு சாரீ வந்து கிராண்டாக போடணும், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக தெரியும்னா இந்த மாதிரி ஒரு வாட்டர் டிஷ்யூ நீங்கள் பேர் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்க, இப்படி வச்சு காமிக்கிறேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. ரொம்ப யுனிக்காக இருக்கும், ரொம்ப ஸ்டைலிஷாக இருக்கும். சாரியோட ரேட் தௌசண்ட் எயிட் ஃபிஃப்டி வரும். உங்களுக்கு ப்ளவுஸோட ரேட்டு தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டி உங்களுக்கு ரேட்டு வந்துடும். நெக்ஸ்ட் நம்ம இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் ப்ளவுசஸ் வாண்டட் அப்படின்னாலும் நீங்கள் காட்டனில் பார்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், எயிட் டபுள் நைன் செம்மையாக இருக்குல்ல. It's pure cotton. கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு thread work, complete thread work. இதில் ரெண்டு கலர்ஸ் இருக்குங்க, யூனிக்கான ரெண்டு கலர்ஸ். ரெண்டு கலருமே வேற level colours. Eight double nine. Colour ஒன்று தான், பட் ஹேண்டில் வந்து உங்களுக்கு பேட்டர்ன் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா சம்திங் டிஃப்ரெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொடால் சில்க் ப்ளவுஸ் தான். It's pure modal silk. உங்களுக்கு வந்து இது பெயிண்டிங் இல்லைங்க, ஃபேப்ரிக்லேயே இந்த மாதிரி கஸ்டமைஸ்டு உங்களுக்கு இந்த டிசைன்ஸ் கொண்டு வந்திருப்பாங்க.
ரொம்ப அழகாக ரொம்ப யூனிக்காக இருக்கும். இதுக்கு நீங்கள் எந்த சாரீ வேணாலும் பேர் பண்ணிக்கலாம். நம்ம அதனால தான் இதுக்கு சாரீ நான் வைக்கல. ஹேண்டில் பார்த்தீங்களா, கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீக்வன்ஸு, த்ரெட் ஒர்க்கு, இது எல்லாமே உங்களுக்கு ஹேண்ட் ஸ்டிச்சஸ் தாங்க. கையிலே வந்து பார்த்தீங்கன்னா அழகாக செயின் ஸ்டிச்சஸ் போட்டிருப்பாங்க. ஃப்ரண்ட் நெக்கு, ஸ்லீவ் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம மாசாக இருக்கும் டிசைன். செம்ம மாசாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டிசைன் கொடுத்துருப்பாங்க. தென் பேக் நெக் பாருங்க. பேக் நெக் வந்து இப்படி ஒரு பேக் ஹூக்கு தான். செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இந்த ப்ளவுஸ் வந்து thousand four double nine rupees உங்களுக்கு வரும். இந்த பேட்டர்ன் உங்களுக்கு வாண்டட் அப்படின்னாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. It's pure modal silk. இதில் கலர்ஸ் வந்து ரெண்டு கலர் இருக்குங்க. இன்னொரு கலர் பாருங்க. வாவ், நான் போடும் போதே உங்களுக்கு தெரியும் ஃபேப்ரிக் எப்படி இருக்குது பார்த்தீங்களா. செமையான ஒரு யூனிக்கான ஃபேப்ரிக். இதில் ஸ்லீவ்ல வந்து டிசைன்ஸ் பாருங்க எப்படி கொடுத்துருக்காங்கன்னு. எக்ஸலண்ட்டாக இருக்குங்க, ஃபேபுலஸாக இருக்குது. ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான யூனிக்கான ஒரு பேட்டர்னுங்க இதெல்லாம். இதுவுமே உங்களுக்கு தௌசண்ட் ஃபோர் டபுள் நைன் வரும். இதில் ரெண்டு கலர்ஸ் மட்டும்தான் இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது நல்ல ஒரு சூப்பர்வான ஒரு ப்ளவுஸ் தான். ஒரு சில்க் ப்ளவுஸ் தான் நீங்கள் பார்க்குறீங்க. அதில் நல்ல ஒரு மீனாக்கரி டிசைன்ஸில் உங்களுக்கு இருக்கும். நிறையா பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கோல்டன் சாரீஸ் எல்லாம் வச்சுருப்பீங்க. ஏ ஜோதிகா மேம் சாரீஸ் நல்லா சொல்கிறீங்க இல்லையா, அதுக்கு கூட இந்த ப்ளவுஸ் ரொம்ப ஆப்டாக இருக்கும். பேக் நெக் நல்லா ஒரு கம்ப்ளீட்டான ஒரு க்ளோஸ் நெக் தான். நல்ல ஒரு டீசன்ட் லுக் தரக்கூடியது தான். ஃப்ரண்ட்டில் ஒரு we neck உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. எக்ஸ்ட்ரா ஃபேப்ரிக்கும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் எயிட் ஃபிஃப்டி தான். இந்த வீடியோவில் நம்ம சூப்பரான ப்ளவுஸ் எல்லாம் பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.